Praise the Lord. இந்த ஜூன் மாதத்தில் 26ஆம் தேதி ஆகிய இந்த வியாழக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் வசனங்கள் 8-9. The Gospel of John chapter 5 verses 8 and 9. இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாய் இருந்தது. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேம் என்கிற அந்த பட்டணத்துல அவர் வருகிறார். அப்பொழுது எபிரேய பாஷையிலே பெத்தஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசல் அருகே இருந்தது. அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு. அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உறுப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலக்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் இருந்தவனும் அவன் சொஸ்தமாவான். அல்லேலூயா. 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றார். அதற்கு இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அல்லேலூயா. எவ்வளோ அருமையான ஒரு சம்பவம் இல்லையா? இந்த பெத்தஸ்தா குளம் ரொம்ப விசேஷமான ஒரு குளம். என்ன அப்படின்னா, அந்த குளத்துல சில சமயம் அப்படின்னு போட்டிருக்குது. அப்போ வந்து எப்போ எப்போ வருவாங்க தேவதூதன் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த தேவதூதன் இறங்கி வந்து என்ன செய்வாங்களாம், அந்த தண்ணீரை கலக்குவானாம். அந்த கலக்கும் பொழுது யார் எந்த வியாதியஸ்தன் முதலாவது அந்த தண்ணிக்குள்ள குதிக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்பேற்பட்ட வியாதி இருந்தாலும் அந்த வியாதியிலிருந்து அவங்க சுகமடைந்து போய்விடலாம். அது அப்படிப்பட்ட ஒரு குளமாக அந்த பெத்தஸ்தா குளம் காணப்பட்டது. அதனால் அங்கே சுற்றிலும் பார்த்தீங்கன்னா எல்லா வியாதியஸ்தர்களும் இருந்தார்கள்.
அந்த தண்ணீர் கலக்கப்படும் போது அவர்கள் அதுல இறங்கி அவர்கள் சுகத்தை பெற்றுக்கொண்டு போய்விடுவார்கள். அதே இடத்துல தான் இந்த ஒரு மனுஷன் காணப்படுகிறான். இவன் இந்த மனுஷனை குறித்து நம்ம பார்க்கிறோம். 38 வருஷமாக வியாதி கொண்ட ஒரு மனுஷன். 38 இயர்ஸ். நீங்கள் நம்மள நிறைய பேருக்கு 38 இயர்ஸ், நம்மளுடைய ஏஜ் கூட 38 ஏஜாக இருக்காது. அப்படிப்பட்ட அவ்வளோ நீண்ட காலமான வியாதி இந்த மனுஷனுக்கு காணப்பட்டுச்சு. பிரியமானவர்களே, அவன் விசுவாசத்தோட தான் அந்த குளத்துல போய் உட்கார்ந்துருக்கிறான். தண்ணீர் கலக்கப்படும் போது நான் அதுல குதிப்பேன், எனக்கு சுகமடையும் அப்படின்னு அவன் விசுவாசிக்கிறான். ஒருவேளை அவன் ஃபர்ஸ்ட் போகும்போது அவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அவனுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட போயிருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் வேற யாராவது முந்தி போய் விழுந்து அவங்களாம் சுகமடைந்து போறதை பார்த்து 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 இப்போ அவன் நம்பிக்கையே அற்று போனவனாக அந்த இடத்துல இருக்கிறான். நம்ம இப்படியே வாழ வேண்டியதான், இப்படியே மறிக்க வேண்டியதான். ஒருவேளை அவனுக்கு யாருமே ஹெல்ப் பண்ண கூட இல்லை. அவன் இயேசுக்கிட்ட சொல்லுகிறான் இல்லையா, எனக்கு யாரும் இல்லை ஆண்டவரே, நான் என்னைய அந்த குளத்துல கொண்டு போய் விடுறதுக்கு எனக்கு ஒருத்தர் கூட ஹெல்ப் இல்லை ஆண்டவரே. ஒருவேளை அவன் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அவனை தனியாக விட்டுட்டு போயிருக்கலாம். இவன் இப்படியே தான் வாழ போகிறான், இந்த வியாதியோட தான் அவன் இருக்க போகிறான் அப்படின்னு எல்லாரும் அவனை விட்டு போயிருக்க கூடும். அவனுடைய குடும்பத்தினர்கள், அவனுடைய நண்பர்கள் எல்லாரும் அவனை கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில் அவன் இருந்திருக்க கூடும். அவனும் நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையிலே அங்கே காணப்படுகிறான். இதுதான் தன்னுடைய லைஃப், இதுதான் இனிமே தன்னுடைய லைஃபுடைய முறைமை, நார்மலே இப்படிதான் அப்படின்னு அவன் தனக்குள்ளேயே அவன் யோசித்திருக்க கூடும். ஆனா அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து கடந்து வருகிறார். இதுல ரொம்ப ஆச்சரியமான சம்பவம் என்னன்னா, அந்த குளத்தை ஃபுல்லா வியாதியஸ்தர்கள் தான். இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போறோம்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க எல்லாருமே வியாதியஸ்தர்கள். ஏதோ ஒரு பர்டிகுலர் வியாதினாலதான் அவங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த பெத்தஸ்தா குளத்தை சுற்றிலும் இருந்தவர்கள் வியாதியஸ்தர்கள். ஆனா ஜீசஸ் ஒரே ஒருத்தனை தேடி போனாங்க. இந்த 38 வருஷமா கஷ்டப்படுகிறானே இந்த மனுஷனை மாத்திரம் ஆண்டவர் தேடி போறாங்க. ஆண்டவர் அவனை பார்த்து கேட்குறாங்க, ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆண்டவர் என்ன கேட்குறாங்க? நீ சுகமடைய விரும்புகிறாயா? சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? Do you want to be healed? நீ விரும்புறியா? நீ சுகமடையணும்னு விரும்புறியா? உன் சூழ்நிலை மாறணும்னு நீ விரும்புறியா? உன்னுடைய பிள்ளைகளுடைய சூழ்நிலை மாறணும்னு நீ விரும்புகிறியா? ஆனா அந்த மனுஷன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? அவன் என்ன சொல்லியிருக்கணும்? ஆமாண்டவரே நான் சுகமடையணும் அப்படிதான் அவன் சொல்லியிருக்கணும்.
ஆனா அதுக்கு அவன் என்ன ரிப்ளை கொடுக்குறான்? அந்த வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறு ஒருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான். அவனுடைய கண்ணுக்கு முன்னால் அவன் பார்க்கறது எல்லாம் என்னது? அந்த தேவதூதன் கலக்கும் போது, அந்த தண்ணீரை தேவதூதன் கலக்கும் போது நான் போனாதான் நான் சுகமடைவேன். ஆனா என்னை அங்க கொண்டு போய் விடுறதுக்கு எனக்கு யாரும் இல்லையே, நானும் அங்க போறதுக்கு என்னால முடியலையே, நான் தவழ்ந்து தவழ்ந்து போறதுக்குள்ள யாராவது ஒருத்தர் போயிடுறாங்களே. அவன் அதுதான் சொல்லுகிறான். அவனுடைய சூழ்நிலையை அவன் சொல்லுகிறான். ஆனா ஆண்டவர் கேட்கிறாரு, நீ சுகமடைய விரும்புகிறாயா? ஆண்டவரே, எனக்கு நல்ல டாக்டர் இல்லையே ஆண்டவரே, எனக்கு மருந்து இல்லையே ஆண்டவரே, எனக்கு ட்ரீட்மெண்ட் கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது ஆண்டவரே, எனக்கு பண வசதி இல்லை ஆண்டவரே, இப்படி நிறைய நம்மளுக்கு கூட சொல்லுகிறோம்ல. ஆனால் ஆண்டவர் அவனை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? அந்த வியாதியஸ்தனை பார்த்து ஆண்டவர் சொல்றார், இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். ஹல்லேலூயா. ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்றாங்க, எழுந்திரு, rise up, take up your bed and walk. நீ உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு ஆண்டவர் பேசினாரு. உடனே அடுத்த வசனத்துல பாருங்க, உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி. Praise the Lord, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை வந்த மாத்திரத்துல அவனுடைய சரீரத்துல ஒரு அற்புத சுகம் உண்டானது. ஒரு தேவனுடைய வல்லமை அவனுடைய சரீரத்துல கடந்து வந்தது. ஹல்லேலூயா. அவன் நினைச்சான், இந்த ஒரு வழிதான் இருக்கு எனக்கு சுகமடைவதற்கு, ஆனா அந்த வழியில என்னால போக முடியலையே. பிரியமானவர்களே, ஒரு வழி இல்லை, இயேசு நமக்கு ஒரு வார்த்தை சொன்னா போதும். எப்படிப்பட்ட பலவீனமா இருந்தாலும், நம்முடைய சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும், கர்த்தருடைய ஒரு வார்த்தை போதும் பிரியமானவர்களே. நம்முடைய வாழ்க்கையில அந்த சுகத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அந்த வாழ்க்கையில நம்ம மாற்றத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு அவன் நடந்து போனான். ஆமென். அந்த இடத்துல அவன் எவ்வளோ எவ்வளோ தலை நிமிர்ந்து அவன் நடந்து போயிருப்பான்ல. 38 வருஷமா இருந்தவன், 38 இயர்ஸ். யோசித்து பாருங்க, ஒரு வியாதி உங்களுக்கு 38 வருஷம் இருந்தா எப்படி இருக்கும் இல்லையா? அந்த மனுஷனுக்கு அவ்வளோ வேதனையும். ஆனா அவன் ஒரே நிமிஷத்துல எல்லாம் மாறிடுச்சு, அவன் லைஃபே மாறிடுச்சு. ஏசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொல்வாரே ஆனால் நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் மாறி போகும், எல்லாம் நன்மையாய் மாறும். ஹல்லேலூயா. அதனால விசுவாசத்தை நீங்க விட்டுறாதீங்க. ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் சுகப்படுத்துவார். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சூழ்நிலைகளை கட்டாயம் மாற்றுவார். நிச்சயமா நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். உடனேயே சுகம், உடனே விடுதலை, உடனே அந்த இடத்துல பரம சுகத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்களே. அதே கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் இயேசு கிறிஸ்து மாறாதவராய் இருக்கிறாரே. ஒரு வார்த்தையினால சுகம் உண்டாகும்.
உங்களுடைய வாழ்க்கை சூழ்நிலையும் மாறும். ஆண்டவரை விசுவாசிங்க, விசுவாசத்தை இழந்து போயிடாதீங்க. ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறத நீங்க விட்டுறாதீங்க, தொடர்ந்து ஜெபிங்க. ஆண்டவர் நிச்சயமா ஒரு நாள் நமக்கு இறங்குவார். கர்த்தர் கிருபையுள்ள தேவன். ஹல்லேலூயா. எல்லாருக்கும் நன்மை செய்கிற தேவன், எல்லாரையும் விட்டுட்டு உங்களை தேடி வருகிற தேவன். ஆமென். நம்ம அதற்கு தகுதியற்றவர்கள் தான். ஆனா ஆண்டவருடைய கிருபை அவ்வளவு தூரம் நம்மளை நேசிக்கிறார். ஆமென். அந்த காலை வேளையில கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? யோவான் 5:8-9 வசனங்கள். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாயிருந்தது. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?